Modi ஃபேண்டசி போல், இது வந்து எக்ஸிட் போல் இல்லை அப்படிலாம் விமர்சிக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
எப்படி இந்த modi ஃபேண்டசி லீக்ல கலந்துக்கினா இது இதில் வந்து நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படின்னு ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்களா?
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக பன்னெண்டு சீட்டு பதினஞ்சு சீட்டு வரும் அப்படின்னு எக்ஸிட் போல்ஸ் கொடுக்கும் பொழுது அதனோட நம்பகத்தன்மை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு மறுபடியும் விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதா சொல்லப்படுகிற கட்சி அந்த கூட்டணியில் இருக்கவங்கெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் சொன்னார்னு நினைக்கிறேன், எடப்பாடியார் பிரதமர் ஆகலாம் அப்படின்னு. அந்த காமெடியை விட்டு தள்ளுங்க, அது காமெடியை விட்டு தள்ளுங்க, நாங்கள் கை காமிக்கிறவர் தான் வந்து பிரதமர் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை அவங்க கட்சியில் எல்லாம்
அப்போ நீ நீங்களே உங்களுக்கு கை காமிச்சுப்பீங்களா? உங்களால இரட்டை இலக்கத்துல ஜெயிக்க முடியலன்னு சொன்னா அப்போ பாஜக இங்க வந்து விட்டதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த கூட்டணி கட்சிகள் உங்க பக்கம் வரவே மாட்டாங்க. பத்து சீட்டு ஜெயிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் ஒரு எட்டாவது அது கூட ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
admk வேலை சொல்கிறீங்க, அவ்வளோ கம்மியாக வாங்க போகிறாங்க ஓட்டு.
ஆமா, பத்து சீட்டு வந்துருன்றீங்களா admk?
இப்போ அதுவே பாஜகவுக்கு வருங்கிறீங்களா பத்து சீட்டு?
நான் அப்படி சொல்லலை. அதாவது சீட்டு ப்ரொஜெக்ஷனுக்கு நான் போக விரும்பல, அது நான் என்னைக்குமே வரல அந்த விளையாட்டுக்கு.
அந்த கேமுக்கு நீங்கள் வரலையா?
வேற பர்சன்டேஜ்னும் போது திமுக வந்து ஒரு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் the daily punch Arun அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சித்ரகுமார்.
சார், எக்ஸிட் போல்ஸ்லாம் வந்து வெளியாக இருக்குது. ஸோ சில நம்பர்ஸ் தான் வந்து அதில் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. எல்லாருமே வந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் கொடுத்துருக்குறாங்க nda கூட்டணிக்கு, சிலர் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ செவன்ட்டி அந்த மாதிரி போகுது. தமிழ்நாட்டிலேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே எல்லா மேக்சின்ஸும் எல்லா டிவி சேனல்ஸும் ஒரே ஸ்கிரிப்டை போட்ட மாதிரி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. modi ஃபேண்டசி போல், இது வந்து எக்ஸிட் போல் இல்லை அப்படிலாம் விமர்சிக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
எப்படி இந்த modi ஃபேண்டசி லீக்ல கலந்துக்கினா இது இதில் வந்து நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படின்னு ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்களா? புரியல. நான் ஃபேண்டசி லீக் அப்படின்றதுனால நான் கேட்டேன். சி, இது வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னாலும் modi அவர்கள் தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகிறார் அப்படின்றத வந்து எல்லாருமே சொல்லிட்டு வராங்க.
அது எல்லாருமே சொல்லிடுறாங்க.
நம்பர் ஒன், அந்த நம்பரில் வந்து ஸ்லைட் வேரியேஷன்ஸ் இருக்கலாம். இப்போ எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் சித்ரகுமார். இந்த ப்ரீ போல் சர்வே தேர்தலுக்கு முன்னாடி இருக்கு இல்லையா, இதை வந்து பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்தல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை பற்றியெல்லாம் நீங்கள் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு. காரணம் என்னன்னா அது வந்து ஓட்டர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்றதுக்காக.
இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கிறத காமிச்சிட்டா நான் நிறைய பேருக்கு வந்து ஜெயிக்கிற பக்கம் ஓட்டு போடணுங்கிற மனநிலை இருக்குது, அதனால மாறிடும்னு சொல்லுவாங்க.
Very good.
இப்போ எக்ஸிட் போல் ஏழு ஃபேஸும் முடிஞ்ச பிறகு தான் வந்திருக்கு.
இனிமேல் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் இதை வந்து ஃபேண்டசி போல் அப்படின்றதோ இல்லை காசு கொடுத்து இது பண்ணாங்கன்னு சொல்றதோ பைத்தியக்காரத்தனமா இல்லையா? இதெல்லாம்
ஸோ இப்போ இதை வச்சு யாருக்கும் எந்த லாபமும் ஏற்பட போகிறதில்ல. ஸோ இதில் ஏன்
என்ன இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க நீங்க. இப்போ இதை பார்த்த உடனே ஜனங்கள்லாம் ஆஹா நான் வந்து இவர் ஜெயிக்க போறாருன்னு தெரியாம நான் அவருக்கு ஓட்டு போட்டேன், அப்ப என் ஓட்டு ஜொய் மாறிடு அப்படின்னா உடனே இது மாறிடுமா? முடிஞ்சு போச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஏழு ஃபேஸும் முடிஞ்ச பிறகுதான் எக்ஸிட் போல் ரிசல்ட் வரணும்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் உச்சத்துல இருக்குன்றதுனால சட்டா பஜார், பேண்ட் பஜார் அப்படின்னு ஏதோ நடு நடுவில் விட்டுருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க இது சொல்றாங்க இவங்க இது சொல்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஃபேக் ரிசல்ட் மாதிரி சில பேர்லாம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அது நிறைய நடந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த எக்ஸிட் போல்ல இந்த மாதிரி சொல்றது அப்படின்றது சொல்லப்போனால் அந்த சேனலுக்கோ இல்லை அந்த நிறுவனத்துக்கோ it's a question of credibility. யோசிச்சு பாருங்க, இவங்க வந்து நிஜமாவே ஒரு சர்வே எடுத்து அதில் வந்து காங்கிரஸ் வந்து முந்நூற்றி நாற்பது சீட்டு, அவங்க போட்டி போடுறதே முந்நூற்றி சில்லற, சரி காங்கிரஸ் வந்து முந்நூற்றி நாற்பது சீட்டில் ஜெயிக்கிறதுன்னு ஒரு ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நாலாம் தேதி எல்லாம் திறந்த பிறகு வேற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்போ அதுக்கப்புறம் அந்த சர்வே ரிசல்ட்டை யாராவது நம்புவாங்களா? அதனால ப்ரீ போலாவது ஓகே சரி. அப்படி பார்த்தா தமிழகத்தில் அதிமுக இருபத்தி நாலு இடங்களில் ஜெயிக்கிறது அப்படின்னு ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்தது பார்த்தீங்களா? நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் போட்டுருந்தாங்க, திருப்பி திருப்பி போட்டிருந்தாங்க, எந்தெந்த தொகுதிகள் அப்படின்லாம் கூட போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இத்தனை இடங்களில் ஜெயிக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு சில பத்திரிகைகள் ஊடகங்கள் சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் ரிசல்ட்டுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து கிரெடிபிலிட்டி பற்றின கொஸ்டின். அதை பற்றி கவலைப்படாதவங்க தான் இந்த மாதிரி அடிச்சு விடுறது. மற்றபடி இதனால் யார் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக போகிறாங்க, தேர்தல் முடிவுகளை இது எப்படி பாதிக்கப்பட போகின்றது அப்படின்னு கேளுங்க, வாயை திறக்க மாட்டாங்க. இல்லை ஒரு ரெண்டு நாள் சந்தோஷத்துக்காக எல்லா சேனலும் வந்து நம்மளை வந்து யாராவது கழுவி கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல அப்படின்னு இது மாதிரி போட்டுட்டு இருக்காங்களா?
இல்லை சார், இப்போ மற்ற மாநிலங்களை தவிர்த்து இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்து தமிழ்நாட்டை பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக நிறையா மேகசின்ஸ், டிவி சேனல்ஸ் வந்து அஞ்சு சீட்டுக்கு மேலே பாஜக கொடுத்துருக்காங்க. இன்னும் சில மேகசின்ஸு சேனல்ஸ்லாம் வந்து பத்து சீட்டுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மற்றபடி இந்த நீங்கள் ஓவரால் இந்தியா ஃபுல்லாக பார்க்கும்போது ஓகேனாலும் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக பன்னெண்டு சீட்டு பதினஞ்சு சீட்டு வரும் அப்படின்னு எக்ஸிட் போல்ஸ் கொடுக்கும் பொழுது அதனோட நம்பகத்தன்மை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு மறுபடியும் விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க.
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதா சொல்லப்படுகிற கட்சி அந்த கூட்டணியில் இருக்கவங்கெல்லாம் வந்து இது இதுக்கு முன்னாடி இந்தந்த சர்வே இவ்வளோ கரெக்டாக சொன்னாங்க அப்படின்ற ஹிஸ்டரி எடுத்து போட்டு இந்த சர்வே ரிசல்ட்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி தோக்கிற பக்கம் இருக்கவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி சர்வே எப்படியெல்லாம் ஊற்றிக்கிச்சு பாருங்க, இந்தந்த சர்வே இப்படி ஊற்றிக்கிச்சு, இந்த ஸ்டேட்டில் இப்போ ரீசெண்டாக வெஸ்ட் பெங்காலில் வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் அவங்க வந்து பயங்கர மெஜாரிட்டியோட வந்திருக்காங்க அப்படின்னு அதெல்லாம் காமிச்சு எல்லாம் எவ்வளோ நாளுங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவ்வளோதானே. அவங்க ஏதோ ஒரு ரிசல்ட் சொல்கிறாங்கன்னா சொல்லிட்டு போட்டோன்னு விட்டு போவாங்களேன், எதுக்கு அது கவுண்டர் கொடுத்துன்னுக்குறீங்க? ராகுல் காந்தியே வந்து கவுண்டர் கொடுத்துன்னுக்கிறாரு.
தேவையில்லை, ரைட்டுங்க, ரிசல்ட் வரட்டுங்க, நாங்கள் இதை நம்ப மாட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த ஸ்டாண்டு எப்போவுமே சொல்ல முடியுமா? நாம வந்து முன்னணியில் இருக்கோம் அப்படின்னு எக்ஸிட் போல் ரிசல்ட்டோ ப்ரீ போல் சர்வேயோ வரும்போது பாருங்க இதெல்லாமே சொல்லிடுச்சு அப்படின்னு வாய விடுறோம்.
ம்
இப்போ தோக்கிற நிலைமையில இருக்கோம் அப்படின்னும் போது நான் நம்ப மாட்டேன்னு சொன்னால் இதில் வேற ஒன்றாம் தேதியா, ஆமாம் அன்னைக்கு தானே சாயங்காலம் எக்ஸிட் போல் ரிசல்ட்லாம் வருது. அன்னைக்கு கர்கே அவர்கள் வீட்டில் வந்து ஒரு மீட்டிங்கு, அதில் நம்ம சிஎம்மும் போல வெஸ்ட் பெங்கால் சிஎம்மும் போல, அங்கே முதல்ல
ட்ரிப் போகிறதா இருந்துச்சு, ட்ரிப் கேன்சல்டு அப்படின்னு வந்துருச்சு. இப்போ
போல, அவ்வளோதானே. நீங்கள் அதை எப்படி ஒன்றா சொல்லுங்க. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல இந்த எக்ஸிட் போல் விவாதங்களில் கலந்து கொள்ள மாட்டோம் புள்ளி கூட்டணியில் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை கலந்து கொள்வோம்னுவாங்க. ஆனால் அந்த வித்ரா பண்ண ரிசல்ட் வரத்துக்குள்ள எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்துருச்சு.
இல்லை சார், இப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் bjp இவ்வளோ சீட்ஸ் ஜெயிக்காது அப்படிங்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி தான் போடுறீங்க. அப்போ அதே எக்ஸாஜரேஷன் ஏன் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்கள் சொல்லியிருக்க கூடாதுன்னு எங்களுக்கு தோணுதுன்னு கேட்குறாங்க.
சரி கேளுங்க, நாலாம் தேதி தெரிஞ்சுட்டு போகுது. ஏன் உங்களுக்கு வந்து எல்லாரும் ஆ இவ்வளோ அவ்வளோன்னு கொடுக்கும்போது அப்போ சந்தோஷமா இருந்தது, இப்போ பாஜகவுக்கு கொடுக்கும்போது வெறுப்பா இருக்கா? இதான் நான் கேட்குறேன். சி நான் வந்து என்றைக்குமே சொல்ற ஒரு விஷயம், அந்த ப்ரீ போலு, போஸ்ட் போலு, இந்த போல் ஆஃப் போலு, எக்ஸிட் போலு, இதையெல்லாம் அப்படியே பார்க்குறோமா ஐபிஎல் மாதிரி கை தட்டிட்டு போயின்னே இருக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறதே கிடையாது, கரெக்டா? அதே மாதிரி எல்லாரும் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்ல முடியுமா? அது சொல்லுங்க. உங்களுக்கு வந்து அதிக சீட்டுன்னு கொடுக்கும்போது பார்த்தீங்களா இந்த போலே சொல்லிவிட்டது அப்படின்றீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தோத்து போறீங்க அப்படின்னும் போது, இல்லை வந்து எதிர்கட்சிக்கு வந்து இவ்வளோ சீட்டு கொடுக்குறோன்னும் போது அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னா இது என்னங்க இது நியாயமா இருக்குது? எங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா ஏற்றுப்போம், இல்லைன்னா அழிச்சிட்டு முதல்ல இருந்து கோடு போடு அப்படின்ற மாதிரியா? சரி, பாஜக கொடுக்குறாங்களா, ரைட்டு கொடுத்துட்டாங்க, அது ரிசல்ட் வந்த அன்னைக்கு பார்த்தீங்களா இதெல்லாம் டுபாகூரு அப்படின்னுங்க, இனிமேல் எக்ஸிட் போலே நாங்கள் அதை பற்றி பேசவே மாட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. என்ன பாஸ்?
ஒன்றும் தப்பு இல்லை அப்படி எடுத்தால் கூட.
அப்புறம் எங்களுக்கு வேணும்னு போது நாங்கள் ஏற்றுப்போம், இல்லைன்னா வந்து இல்லைன்னு சொல்லுவோம்னா இதெல்லாம் வந்து இந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும் நரி ஒன்று சொல்லிச்சு தெரியுமா, அந்த கதை தான் ஞாபகம் வருது. இதுதான் வந்து சின்ன வயசுல படிச்ச கதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுன்றது.
சரி சார், இப்போது bjp வந்து இவ்வளோ சீட்ஸ், அதாவது டென் ப்ளஸ் சீட்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் ப்ளஸ் சீட்ஸோ ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவங்க ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் பட்சத்தில் தான் அவங்களால அவ்வளோ பெரிய ஒரு வின் வந்து காமிக்க முடியும். ஸோ admk எந்த இடத்துல ஒரு லேக் விட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த எலெக்ஷன் பார்க்கும்போது.
அதாவதுங்க அதிமுக ஓட்டுக்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, நியூட்ரல் ஓட்டர்ஸ். சி ஒரு மும்முனை போட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் பாஜக. அப்போ மூணு பேருமே ஒரு அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன், முப்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெயிக்கலாம் அப்படின்றது ஒரு தம் ரூலுங்க. அப்போது திமுக அவங்களுடைய கோர் ஓட் பேங்க்ன்றது வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட், அதிமுக இருபத்தொன்று. இப்போ அவங்க இருக்க கூட்டணி அதெல்லாம் சேர்க்கும்போது ரவுண்ட் அவுட் ஒரு முப்பது பர்சன்ட் வருதுங்க. அதிமுகவுக்கு வந்து அவங்களுடைய கோர் ஓட் பேங்க் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா எப்போவுமே அதிமுக ஜெயிக்கிறது நியூட்ரல் ஓட்டர்ஸ், அன்டிசைடட் வாக்காளர்கள், அவர்களுடைய வாக்குகளை வாங்குவதனால் மட்டும்தான்.
ஆனால் இந்த தடவை அப்படி இழுக்கக்கூடிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் அவங்க கிட்ட மிஸ்ஸிங். இதுதான் நீங்கள் கேட்ட அந்த லாக்குனா admk சைட்டில். ஸோ இப்போ அவங்களுடைய ஓட் பேங்க் அப்படியே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ், இது வந்து எப்போவுமே வாக்களிக்கும் மக்களில் ஒன் தேர்டு வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸுங்க. அவங்க யாருக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ பெருவாரியாக அந்த கூட்டணி தான் ஜெயிக்க போகின்றது. அப்போது மொத்தமே வந்து ஒரு one third thirty three percent தான் அப்படின்னும் போது அந்த ஒட்டுமொத்த ஒன் தேர்டும் பாஜகவுக்கு போனாலுமே அது கொஞ்சம் நடக்காத காரியம் இல்லையா, அப்படியே ஸ்பிளிட் ஆகும். ஸோ இதுதான் வந்து அதிமுகவுடைய பிரச்சனை. அவங்க கிட்ட வந்து அந்த நியூட்ரல் வாக்காளர்களை கவர்ந்திருக்கக்கூடிய தலைமையும் இல்லை. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கொள்கை, ஒரு பிரச்சாரம் இதை முன்வைத்து, இப்போ ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட்டணியிலும் சேராம தனியா நின்று லேடியா modi யா அப்படின்னாங்க. அப்போ இவங்க இங்க நாற்பது ஜெயிச்சாலுமே வந்து பெருசா ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னும் போதும் மக்கள் வந்து அந்த ஒரு நெரேட்டிவை ஏத்துக்கினாங்க. சரி, நாளைக்கு வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு வரும்போது அம்மா பிஎம் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. பட் இங்க அதுவுமே இல்லையே. ஒரு உறுதியான கோஷம் இல்லை, ஒரு பிரச்சாரம் இல்லை, ஒரு என்ன சொல்றது நெரேட்டிவ் எதுவுமே இல்லாம அதிமுக இந்த தேர்தலை சந்திக்கின்றது. அப்ப கூட என்ன சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் சொன்னார்னு நினைக்கிறேன், எடப்பாடியார் பிரதமர் ஆகலாம் அப்படின்னு. அந்த காமெடியை விட்டு தள்ளுங்க, அது காமெடியை விட்டு தள்ளுங்க, நாங்கள் கை காமிக்கிறவர் தான் வந்து பிரதமர் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அவங்க கட்சியில் எல்லாரும் சொன்னாங்க.
அப்போ நீ நீங்களே உங்களுக்கு கை காமிச்சுப்பீங்களா இல்லையா? ஸோ எதை வந்து ப்ரொஜெக்ட் பண்றது அப்படின்றது அதிமுகவுக்கு தெரியலங்க. இதுதான் அவங்களுடைய மைனஸ்.
பட் அவங்க வந்து இந்த தேர்தலை ஒரு செகண்டரி தேர்தலை தானே பார்க்குறாங்க. எங்களுக்கு பிரைமரி வந்து டுவெண்ட்டி சிக்ஸ், நாங்கள் டுவெண்ட்டி சிக்ஸில் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னா எங்களுக்கு bjp இல்லாமல் இருந்தால் தான் நாங்கள் வர முடியும், bjp யால் எங்களுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் வந்து வரல அப்படின்னு சொல்லி அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஒரு மேஜர் எலெக்ஷனாக அவங்க பார்க்கலையே. ஸோ அவங்க கால்குலேஷன் படி பார்த்தா அவங்க டுவெண்ட்டி சிக்ஸ் தானே ஏம் பண்ணுறாங்க. அதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் லாஸ் அவங்களுக்கு பெருசாக தெரியாதுல்ல.
சரி, டுவெண்ட்டி ஃபோரில் வந்து எங்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் குறிப்பாக மைனாரிட்டி வாக்குகள் வேண்டும், பாஜகவோட இருந்தால் வரல அப்படின்னு. சித்திரகுமார் நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நீங்க அங்கேருந்து இங்க வந்துட்டதுனால மட்டும் மைனாரிட்டி வாக்குகள் அப்படியே உங்க பக்கம் சப்ஜெக்டா வந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
உடனே வராது, கொஞ்சம் காலத்தில் வரலாம் இல்லைங்களா?
வரவே வராது. திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கூட்டணி உறுதியாக இருக்கும் வரை மைனாரிட்டி வாக்குகளுக்காக அதிமுக என்னதான் வந்து தலைகீழ நின்றாலும் வேலைக்கு ஆகாதுங்க.
சரி, அப்போ அந்த கூட்டணி உடைஞ்சால் இங்கே பாஜக இல்லைன்னு நாளைக்கு விடுதலை சிறுத்தைகள் இங்கே வந்துட்டாங்கன்னா அது ஒரு பாசிபிலிட்டி தானே.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அதை செஞ்சிருக்கணும், சொதப்பிட்டார். ஏராளமான சமிஞ்சைகள்லாம் வந்தது, இவர் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கல. சொல்ல போனா இந்த தேர்தலுக்கு பல மாதங்கள் முன்னாடியே சமிகைகள்லாம் கொடுத்தாரு திருமா அவர்கள். நீங்க வந்து பாஜக விட்டு வெளில வந்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கு சொன்னாரா இல்லையா? அப்ப புரிஞ்சுக்கணுமா வேணாமா?
அதுக்கப்புறம் அது என்னது, அது இந்த மதுக்கு எதிராக போராடினால் இணைந்து போராட தயார்.
ஆனால் பேச்சுவார்த்தை நடந்திருக்குமே சார்.
தப்பு என்ன பண்ணாங்கன்னா பாமகவோட வெளிப்படையா பேச்சுவார்த்தை நடத்தினது தான் பிரச்சனை. ஏங்க இன்னி தேதியில பாமக விசிகா ரெண்டு பேரும் ஒரே அணியில இருக்க முடியுமாங்க?
முடியாது.
அப்புறம் நீங்க பாமகவோட வெளிப்படையா பேச்சு நடத்திக்கணும்னு அதுக்கு நாங்க இவரோடையும் பேச்சு நடத்துவோம்னா சரி வருமா அது? இதுல எத்தனை தடவை வந்து ஸ்னப் அசிங்கப்பட்டாலும் வந்து சண்முகம் அவர்கள், சி வி சண்முகம், அப்போ நீங்க இவங்களை என்ன பண்ணுவீங்க? சொல்ல போனா அதுக்கப்புறம் கூட திருமா அவர்கள் என்ன சொன்னாரு, நாலு தொகுதி வேணும், சொந்த சின்னத்துல நிற்போம், இதெல்லாம் அழகா யூட்டிலைஸ் பண்ணியிருந்திருக்கணும். ஆனா பாமகவோட பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு டோட்டலா ஒண்ணும் இல்லாம சொதப்பிட்டாங்க. இனிமே வந்து கூட்டணி உடைஞ்சி இந்த பக்கம் வந்து சரிப்பட்டு வருமா? முதல்ல இந்த தேர்தலில் உங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சு போச்சு, உங்களால இரட்டை இலக்கத்துல ஜெயிக்க முடியலன்னு சொன்னா அப்போ பாஜக இங்க வந்து விட்டதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த கூட்டணி கட்சிகள் உங்க பக்கம் வரவே மாட்டாங்க. நீங்க சொல்லலாம் இருபத்தி ஆறு தான் எங்களுடைய இலக்கு, இது எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. ஆனா பாஜகவும் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு எங்கள் இலக்கு, ஆனா அதுக்கு இது ஒரு ஸ்பிரிங் போர்டுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து எங்களுக்கு இது தேவையே இல்லைன்னா பேசாம ரைட்டுங்க, நாங்க இந்த எலெக்ஷன்ல போட்டியிடவில்லை.
இல்லை தேவையில்லைன்னு இல்லை, இது ஒரு ஒரு ப்ராசஸ் மாதிரி எடுத்துக்கலாங்களா? இன்னும் டைம் இருக்குது.
பாருங்க
இப்போ ஒரு இஸ்லாமியர் பண்டிகை அப்படின்னா நோன்பு திறக்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஆதரவாக சில அறிக்கைகள் வெளியிடுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸாக ஒரு டூ இயர்ஸ் நமக்கு டைம் இருக்குது. நம்ம இந்த டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணுவோம். இந்த டூ இயர்ஸ் வந்து கொஞ்சம் bjp கூட சண்டை போடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்துத்துவா தலைவர் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு சொன்னோடனே ஃபைட்லாம் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
சொல்லி வாங்கி கட்டிக்கிறாங்கல்ல, இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுல்ல.
ஸோ சார் அது ரெண்டாவது சார். ஆனால் இவங்க வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு அறிக்கை விடுற மாதிரி இது ஒரு ப்ராசஸ் தானே சார். ஒரு டூ இயர்ஸ் நம்ம ஒர்க் பண்ணுவோம் இஸ்லாமியர்கள் ஓட்டுக்காக, மைனாரிட்டி ஓட்டுக்காகன்னா அது அவங்களுக்கு கிளிக் ஆச்சுன்னா அது அவங்களுக்கு பெஸ்ட்டு தானே.
அதாவதுங்க எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல வந்து அந்த மைனாரிட்டி வாக்குகள் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட திமுக அதிமுக இரண்டு பக்கமும் சரிசமமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் காலத்துல வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக அந்த மதமாற்ற தடை சட்டம் அப்படின்லாம் கொண்டு வந்த பிறகு அதுக்கப்புறமா இந்த கரசேவைக்கு ஆதரவு தெரிவித்தது, இந்த ஆடு கோழி இப்படின்றது, இதுல வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் மைனாரிட்டிகள்லாம் வந்து சாலிட்லி பிஹைண்டு டிஎம்கே அப்படின்னு ஆகிப்போச்சுங்க. இதுல பாத்தீங்கன்னா பாஜகவை காமிச்சு தான் இவங்க சொல்லுவாங்க, ஐயோ நாங்கள் தான் மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்புன்னு. ஆனா அதே பாஜகவோட திமுக அதிமுக ரெண்டு பேரும் வந்து கூட்டணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். பட்டு கடந்த ஒரு பத்து வருட அரசியலை பார்க்கும்போது மைனாரிட்டிகள்லாம் solidly behind D M K and V C K Congress அப்படின்றதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு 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 ஃபோர்ஸ் மல்டிப்ளேயர் மாதிரி இந்த மைனாரிட்டி வாக்குகளை கவருவதில். அதை வந்து கூட்டணியை உடைக்காமல் இந்த பக்கம் கொண்டு வராமல் உங்களால் மைனாரிட்டி வாக்குகளை திரும்ப பெற முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா திமுக திருப்பி திருப்பி என்ன சொல்லிட்டு வராங்க, அதிமுக பாஜக இன்னைக்கு சண்டை போட்டுக்கின மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த நம்பகத்தன்மை அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது சித்திரகுமார். நீங்கள் என்னதான் ரெண்டு வருஷம் உழைச்சாலும், அப்படி பார்க்க போனால் அந்த நோன்பு துறப்பது அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது பல வருஷமாக பண்ணின்னு இருக்கிறாங்க அதிமுக. பாஜக கூட்டணியில் இருக்கும்போது கூட தானே போயிட்டு வந்தாங்க. அப்புறம் இதை பண்ணுறதுனால தான் வந்து மைனாரிட்டிகள் வந்துருவாங்கலாம் நம்பாதீங்க.
அப்போ வந்து admk கிட்ட இருந்து ஓட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை பாஜகவுக்குங்கிறீங்களா, இல்லை admk கிட்ட இருந்தும் ஆயிருக்குது, நியூட்ரல் ஓட்ஸ் அப்படியே வந்திருக்குன்னு சொல்கிறீங்களா?
அதாவது அதிமுக வாக்காளர்கள்னு சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பாஜக பக்கம் வந்திருக்கு.
வந்திருக்கு.
ஆமா, சொல்லப்போனா திமுகல இருக்க சிலரே வந்து இந்த தடவை நாங்கள் பாஜக ஓட்டு போட்டோம், குறிப்பா annamalai க்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றதை என்னால் கேட்க முடிஞ்சதுங்க.
ஓகே,
காரணம் என்ன அப்படின்னா ஒரு சலிப்பு. குறிப்பா அதிமுகல இருந்து நிறைய வந்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அதிமுகவுடைய ideology whatever it is, அதிலிருந்து தலைமை வந்து இப்போ அப்படியே கொஞ்சம் விலகி போய் கொண்டிருக்கின்றது. அதுதான் வந்து அங்கே கேள்விக்குறியாகின்றது. ஸோ அதனால ஒன்று. அடுத்தது நியூட்ரல் ஓட்டர்ஸை பெரிய அளவில் கவருவதற்கு அதிமுகவால் முடியவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இது நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல், இதுல வந்து யார் பிரதமர் அப்படின்றத டிசைட் பண்றோம். அப்போ அதிமுக ஓட்டர்கள் அப்படின்னு சொல்லும் போது நீங்க வந்து அதிமுக ஓட்டு போட்டு ஒன்றும் பெருசா சாதிக்க போறது கிடையாது, திமுக வந்துடும். புரியுதுங்களா? அவங்க வந்தாச்சுன்னா இவங்க வந்து டெட் அகெயின்ஸ்ட் டிஎம்கே இல்லை. ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்து annamalai ஃபேக்டர் ஒரு நிச்சயமான காரணம். இந்த நியூட்ரல் வாக்காளர்கள் modi ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு, இங்கே annamalai ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு, டபுள் என்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ வந்து இது இரண்டு ஃபேக்டர் இங்கே அட் பிளே. அதனால பாஜக வாக்குகள் உயரப்போகின்றன. அது எல்லாமே அதிமுகவுக்கு நஷ்டம். இந்த நஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா எதிரொலிக்கும். பத்து சீட்டு ஜெயிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் ஒரு எட்டாவது அது கூட ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
admk சொல்கிறீங்களா?
ஆமா,
அவ்வளோ கம்மியாக வாங்க போகிறாங்க ஓட்டு.
பத்து சீட்டு வந்துருன்றீங்களா admk?
இல்லை இப்போ அதுவே பாஜகவுக்கு வருங்கிறீங்களா பத்து சீட்டு?
நான் அப்படி சொல்லலை.
இல்லை இப்போ ரெண்டு பேருக்குமே வரலன்னாலும்
நான் முதல்ல இருந்தே நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதாவது நான் விஷுவலைஸ் பண்ற சினாரியோ என்னன்னா, கிட்டத்தட்ட டிஎம்கே கிளீன் ஸ்வீப் ஆர்
கிட்டத்தட்டனா நான் தேர்ட்டி செவன் மேலேன்னு எடுத்துக்கிட்டேன்.
ஆமா ஆமா அப்படி இல்லைன்னா இன்னொரு சினாரியோவும் நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அதாவது திமுக வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு, பாஜக அஞ்சுலேருந்து பத்துன்னு சொல்லியிருந்தேன். இது எல்லாரும் கூட ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க. அதுக்கு சில காரணங்கள்லாம் இருக்குது. ஏன்னா திமுக வந்து எங்களுக்கு எதிராக பாஜக தான் வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இன்டைரக்ட்லி கூட்டணி கட்சிகள் இருக்க இடத்துல அப்படி கொஞ்சம் இவங்க ஒதுங்கிட்டாங்கன்னா அதிமுகவை அமுக்கிட்டு பாஜக மேலே வந்துடும். ஸோ that இங்கே டிஎம்கே வர்சஸ் bjp அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்களே கூட்டணி உடையுமா அப்படின்னு, அதிமுக இங்கே சீனில் இல்லைன்னு சொன்னால் இந்த கட்சிகள்லாம் இங்கே விட்டு போக முடியாது. அப்போ இவங்களை கூட்டணி கட்சிகளும் இன்டாக்ட், மைனாரிட்டி ஓட்டும் இன்டாக்ட், பாஜக தானே. இப்போ மம்தா பானர்ஜி ஏன் வந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கிட்டேயே சேர்க்க மாட்டேன்றாங்க? எனக்கு எதிர்க்க bjp இருந்தால் தான் என் ஓட் பேங்க் என் பக்கத்தில் இருக்கும், அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த ஒரு டாக்டிஸை திமுக ஃபாலோ பண்ணி இருந்தாங்கன்னு சொன்னா அப்போ பாஜக கூட்டணி அஞ்சுலேருந்து பத்து இடங்களும் இவங்க வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அது திமுக ஃபாலோ பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது நாளைக்கு தான் தெரியும் சித்திரகுமார்.
ஓகே, உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன? நம்பர்ஸாக சொல்கிறீங்களா?
இல்லை, நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா திமுக வந்து around thirty five plus percentage, A D M K வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ்.
பர்சன்டேஜ்
அதாவது சீட்டு ப்ரொஜெக்ஷனுக்கு நான் போக விரும்பலை, அது நான் என்றைக்குமே வரல அந்த விளையாட்டுக்கு.
அந்த கேமுக்கு நீங்கள் வரலையா?
வேற பர்சன்டேஜ்னும் போது திமுக வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படி வரலாம், கொஞ்சம் ஒரு ரெண்டு முன்ன பின்ன வச்சுக்கோங்களேன். அதிமுக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வரலாம், பாஜக வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் வரலாம். ஸோ நான் சொன்ன அந்த ஒரு தேரி இருக்கு இல்லையா, டிஎம்கே வர்சஸ் bjp, அதை திமுக ஃபாலோ பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா சாலிடா திமுக தான் இங்க கிட்டத்தட்ட ஒரு கிளீன் ஸ்வீப் வந்திருக்க போறாங்க. இந்த ஒரு இருபத்தஞ்சு பிளஸ்ன்றதை வச்சுட்டு அதிமுக ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்கேயாவது ஒன்று ரெண்டுல தப்பி பழிச்சு வரலாம் அந்த எதிரணி. அண்ட் இன்னொன்று நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும், என்னவோ பாஜகவுக்கு எதிர்க்க திமுக அதிமுக ரெண்டு பேருமே வந்து டஃப் காம்படிட்டர்ன்ற மாதிரி நிறைய தொகுதிகள் இல்லை பாத்தீங்களா. ஒன்று அதிமுக வேட்பாளர் வந்து ஒரு டஃப் காம்படிஷன் கொடுப்பார் பாஜகவுக்கு, அங்கே திமுக வேட்பாளர் வந்து அப்படியே கொஞ்சம் லைம் லைட்லேருந்து ஒதுங்கி இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா திமுக வேட்பாளர் ரொம்ப டஃப்பாக இருப்பார், அதிமுக வேட்பாளர் யாருன்னே தெரியாது. ஒரு சில தொகுதிகளில் பாஜக வேட்பாளரே வந்து லைம் லைட்டில் இல்லாமல் திமுகவுக்கு வாக் ஓவர் கொடுத்தா மாதிரியும் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் போட்டியிடுகின்ற தொகுதி, அதுக்கப்புறம் கனிமொழி அவர்கள் போட்டியிடுகின்ற தொகுதி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகலாம் நாட்டின் ரேஸ் அப்படின்னு தான் சொல்வேன். அப்போ அதிமுகவை பற்றி சொல்லணுமா, அந்த மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில தொகுதிகளில் திமுக ரைட்டு நம்ம கொஞ்சம் ஒதுங்கி அவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டுறோம், நமக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரியும் பார்க்க முடியுது. எல்லாமே நாளைக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி bjp க்கு வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு ஹைக் வரும் பொழுது admk வந்து நிறைய வந்து ஒரு மிஸ்கால்குலேஷன்னால அவங்களுக்கு ஒரு டவுன்ஃபால் ஆகும் பொழுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் admk கண்டிப்பாக ஒரு பெரிய டேமேஜில் தான் இருக்குமா?
ஒன்று சொல்லவா சித்ரகுமார், நிஜமாகவே வந்து நீங்கள் மைனாரிட்டி ஓட்டு எங்கள் பக்கம் வரல அதனால் நாங்கள் வெளில வரோம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா வெளில வாங்க, ஆனால் அதை வெளில சொல்லாதீங்க. அப்போது மைனாரிட்டிகள் என்ன ஃபீல் பண்ணுவாங்க, ஓஹோ நாங்கள் ஓட்டு போடல அதனால தான் வந்தியா, கேட்போமா மாட்டோமா? ஆ இதை போய் வெளிப்படையாக சொல்லலாமா? எவ்வளோ பெரிய தப்பு இது. வேற ஏதாவது காரணத்தை சொல்லுங்க. ஆ இல்லை இங்கே வந்து எம்ஜிஆர் லெகசி, ஜெயலலிதா லெகசி, அதை வந்து இவங்க ஆட்டையை போடணும்னு நினைக்கிறாங்க, இங்கே வந்து திராவிடம் மட்டும்தான் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு போங்க. எங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு போடல, நாங்கள் வெளில வந்துட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. ஓட்டுக்கு தான் வரியா? இவ்வளோ நாள் இத்தனை வருஷமா அவங்க கூட இருக்கும்போது அப்போல்லாம் அங்கே கண்ணு தெரியலையா? ஓட்டு வேணும்னு போது தான் வரியா? நிச்சயமாக யாராக இருந்தாலும் கேட்பாங்க. அது ஒரு பெரிய தப்பு. அதனாலேயே மைனாரிட்டி வாக்குகள் இந்த பக்கம் வரணும்னா கூட யோசிப்பாங்க, வரமாட்டாங்க. இப்படி தப்பு மேலே தப்பு பண்ணின்னு நீங்களே சொல்லுங்க, பத்து சீட்டு ஜெயிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சிக்கல் எங்கே வரும்னா அதுக்கப்புறம் அவருடைய அந்த கண்ட்ரோல் அப்படின்றது கட்சியில அப்படி பிசு பிசுக்க தொடங்கும். மாவட்டத்தில் இருக்கவங்களாம் கேட்பாங்க, என்ன நான் ஒரு மாவட்ட செயலாளர், நீங்கள் அப்படி தான் இருந்தீங்க, ஏதோ சசிகலா அம்மையார் சான்ஸ் கொடுத்தாங்க சிஎம் ஆயிட்டீங்க, என்ன இப்போ கேட்பாங்களா மாட்டாங்களா? நீங்களா இருந்தால் கேட்பீங்க, நானாக இருந்தாலும் கேட்பேன், அவ்வளோதான். அப்போ கட்சியில் கிரிப் இல்லை, ஆளாளுக்கு அந்தந்த இடத்துல பண்ணுறாங்க அப்படின்னும் போது சென்ட்ரலைஸ்டாக எதுவுமே பண்ண முடியும். நீங்கள் சொல்லலாம் இது ஜனநாயக முறைப்படி எல்லார் கருத்தும் கேட்டுன்னு, இதெல்லாம் எந்த கட்சியிலையும் நடக்கிறது கிடையாதுங்க. பொதுக்குழு செயற்குழு கூட்டி முடிவு பண்ணுறோம் அப்படின்னு வாங்க. தலைவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் வந்து பொதுக்குழுல சொல்லுவாங்க. ஏங்க நேற்று கட்சி ஆரம்பிச்ச உலக நாயகனே என்ன சொன்னாரு? ஓ, வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்கள், கூட்டணியை நான் பார்த்து கொள்ளுகிறேன். அதைத்தானே எல்லாரும் பண்ணி நிற்கிறாங்க. அப்புறம் என்ன ஜனநாயகம்னு சொல்லி நிற்கிறீங்க நீங்க? காந்தியார் வழியில் அப்படின்வாரு. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், என்ன கூட்டணி இல்லை கூட்டணியா வானா, சீட்டு கொடுத்தாலும் ஒன்று வானா, ஆனால் பிரச்சாரத்துக்கு மட்டும் போவேன், நீங்கள்லாம் வந்து வேலை மட்டும் செய்யணும், இதை வந்து ஜனநாயக வழியில் வந்தவர்னு சொல்லி நிற்கிறாரு அவர். இப்படிதான் எல்லா கட்சியிலும் நடக்குது. அந்த பொசிஷனுக்கு தான் ஆட்டம் கண்டுவிடும். ஏன்னா நீங்க ஜெயிச்சு கொடுத்துக்கினே இருந்தீங்கன்னா நீங்க எப்படி நடந்தாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? கேப்டன் வந்து அப்படியே லீக் ஸ்டேஜ்ல எல்லா மேட்சையும் தோனி ஜெயிச்சு கொடுத்துன்னு வராரு, கடைசி ஓவரில் வராரு, ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறார், ஜெயிச்சு கொடுத்துட்டு வந்துட்டாருன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. வரிசையா ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவரு நல்லாவே ஆடி இருந்தாலும் கேப்டன் சரியில்லைப்பா, லாஸ்ட் ஓவரில் மட்டும்தான்ப்பா வராரு, ரெண்டு சிக்ஸ் அடிச்சா ஜெயிச்சிட முடியுமாப்பா இப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. ஏ இத்தனை மேட்ச் சும்மா இருந்தீங்கன்னா இப்பெல்லாம் ஜெயிச்சிருந்தோம் சும்மா இருந்தோம், தோக்கும் போது தான் கேள்வி கேட்போம் அப்படின்னு. இதானே எல்லா கட்சியிலையும் நிதர்சனம். அப்போ அதிமுக கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கு வந்து பாஜக வேணாம் எங்க வெளில வாங்க அப்படின்னு சொன்னவங்களே நாளைக்கு யோசிப்பாங்க, இல்லை இல்லை இவர் அவசரப்பட்டு வெள்ளார வந்துட்டாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மறுபடியும் வந்து எல்லாரும் வாங்க ஒன்னா சேரலாம், இபிஎஸ் ஓபிஎஸ் இது டிடிவி சசிகலா எல்லாம் வாங்க அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்போம். ரொம்ப தமாஷா இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, அண்ட் செம காமெடியாக கூட இருக்கலாம்.
ஓகே, இப்போ நிறைய இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. ஓகே சார், உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சித்ரமா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.